Praise the Lord. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிலத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சவுலின் வீழ்ச்சிக்கு மூன்று விதமான காரியங்கள் உண்டு. ஒன்று கீழ்ப்படியாமை, மற்றொன்று கொள்ளையின் மேல் பெருமை பாராட்டின காரியம், மூன்றாவது தேவனை மட்டுப்படுத்தினது. ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். சாமுவேல் தீர்க்கதரிசி செலுத்த வேண்டிய பலியை செலுத்துகிறதுக்கு மாறாக தேவனுக்கென்று காத்திராமல் சவுலே செய்தபடியினாலே தேவனுக்கு முன்பாய் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, அமலேக்கியரோடு கூட யுத்தத்துக்கு சென்று சகலவற்றையும் சுட்டெரித்து வா என்று சொன்ன அந்த தேவனுடைய வார்த்தைக்கு சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் சாபத்தீடானவைகளிலே நலமானதை கொண்டு வந்தபடியினாலே, பிரியமானவர்களே, சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிற ஒரு காரியம், கொள்ளையின் மேல் நீ பெருமை பாராட்டலாமா? அதே ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இருபத்தி ஓராம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இதோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படியாக உம்முடைய ஜனங்களுடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படியாய் சாபத்தீடான வேளையிலே நலமானதை கொண்டு வந்தார் என்று சொல்லி தன்னை ராஜாவாக்கின தேவனை மட்டுப்படுத்தி பேசுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, பொருளாசையற்றவர்களாக, தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால், தேவன் சவுலைப் போல நம்மை தள்ளாமல் தாவீதைப் போல நம்மை தேவன் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆமென்.